உறங்காத மதுரைக்கு உச்சம் தொடும் அறிமுகம் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் இப்போது மதுரையில். ரபபபபபம்.
சன்லேண்ட் தீபஜோதி பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய், இது தெய்வீகத்தின் அடையாளம்.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். துள்ளி வரும் அடி வெல்லுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி விழி பனி ரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவற்கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டுகொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா? அந்த சித்திர வள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா? கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம். ஆறும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம். ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தானுயிர் கனிவு நிறைந்திருக்கு. காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம், காவிரி போல் வளர்வோம், காவிரி போல் வளர்வோம்.
கந்தகிரி மலையிலே வாழும் முருகா, உன் பாதம் தொட்டு வணங்குகிறேன் முருகா.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரின் தத்துவம் தந்த என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்ன என்போம். திருநீரின் தத்துவம் தந்த என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்ன என்போம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், ஓ பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம். பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், ஓ பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கைகள் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. முருகன் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கைகள் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. தங்கத்திருப்பாதம் வணங்கும் போது, தங்கத்திருப்பாதம் வணங்கும் போது பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது? நாம் பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது? சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் திங்களே சலங்கை கட்டி. மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் திங்களே சலங்கை கட்டி. வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து, வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து எங்க ராஜாதிராஜனுக்கு முடி சூட்டுவோம். எங்க ராஜாதிராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நன்மையெல்லாம் நடக்குது. முருகா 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 முருகா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பழனி என்ற சொல் நமக்கு ஜீவ மந்திரம், அதை பாட பாட நமக்கு வரும் வென்றிடும் திறன். அழகு முருகனாண்டருளும் அழகு மாமலை, அவனிதனில் அதற்கிணையாய் ஏது மாமலை. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பழனி என்ற சொல் நமக்கு ஜீவ மந்திரம், அதை பாட பாட நமக்கு வரும் வென்றிடும் திறன். அழகு முருகனாண்டருளும் அழகு மாமலை, அவனிதனில் அதற்கிணையாய் ஏது மாமலை. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். ஞானத்திற்கும் மோனத்திற்கும் விளக்கம் பழனியில், நாடு நலம் அத்தனையும் கிடைக்கும் பழனியில். தேனமுத அபிஷேகம் தெய்வ பழனியில், தேவனவன் காட்சியதோ தினமும் பழனியில். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். திருப்புகழின் முழக்கம் எல்லாம் மேவும் பழனியில், தேவநாமம் சொல்லி குயில் கூவும் பழனியில். விருப்புடனே தொழுபவர்க்கு வெற்றி பழனியில், வேந்தன் நெற்றி நீரும் மணக்கும் வேந்தன் பழனியில். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
உறங்காத மதுரைக்கு உச்சம் தொடும் அறிமுகம் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் இப்போது மதுரையில். ரபபபபபம்.
சன்லேண்ட் தீபஜோதி பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். இது தெய்வீகத்தின் அடையாளம்.